பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கல்வி கற்பதின் சிறப்புகளில் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது பத்தாவது சிறப்பு. பத்தாவது சிறப்பு என்ன? வபில் இல்மி, கல்வியின் மூலமாக, நஸ்லிலு இலா ரிதல்லாஹி ரிதல்லாஹி வல் ஜன்னதி, அல்லாஹுடைய பொருத்தத்தை நாம் அடைகிறோம், சொர்க்கத்தை நாம் அடைகிறோம். கல்வி கற்பதின் மூலமாக, குர்ஆன் சுன்னாவினுடைய கல்வியை கற்பதின் மூலமாக அல்லாஹுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது, சொர்க்கம் நமக்கு கிடைக்கிறது. அதற்கான ஆதாரம், அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு قال ரதியல்லாஹு அன்ஹு قال, சொல்லுங்க. عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, வமன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா, யார் ஒரு பாதையில் இல்ம் கல்வியை தேடி பயணிக்கிறாரோ. இப்ப நீங்கெல்லாம் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ், குர்ஆனை கற்றுக்கொள்ள வேண்டும், சுன்னாவை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வீட்டிலிருந்து நடந்து பயணித்து வந்திருக்கிறீர்கள். இதற்கான பெனிஃபிட் என்ன? அதைத்தான் நபி அவர்கள் கூறுகிறார்கள் அடுத்த சென்டென்ஸில். சஹல் அல்லாஹு லஹு, அல்லாஹு தஆலா அவருக்கு இலகுவாக ஆக்குவான். பிஹி, கல்வி கற்பதற்காக பயணம் செய்த காரணத்தினால், தரீகன் இலல் ஜன்னah, சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய பாதையை அல்லாஹு தஆலா இலகுவாக ஆக்குவான், ஈஸியாக ஆக்குவான். பாருங்க, நமக்கு குர்ஆன் ஹதீஸை படிக்கும்போது அல்லாஹு தஆலா தொழுமாறு கட்டளையிடுகிறான். அதை கேட்ட உடனே நம்ம தொழுகிறோம். இப்போ மக்ரிப், இப்போ இஷா தொழுக போகிறோம், இலகுவா இருக்குதா நமக்கு? இதுவே க கல்வி கற்றுக்கொள்ள வராம பார்க்கிலும் கிரவுண்டிலும் டிவிக்கு முன்னாலும் இருக்கக்கூடிய மாணவர்கள் தொழுகையெல்லாம் வீணாக்கி விடுகிறார்கள்.
பாருங்க, பெற்றோருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று இதுக்கு முந்தைய தொடர்களை நம்ம பார்த்தோம். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு ஏவக்கூடிய அழகான ஒழுக்கங்களை நம்ம கற்றுக்கொண்டோம். நம்ம அதை ஃபாலோ பண்றது இலகுவா இருக்குதா? அந்த இலகுவாக்கி கொடுத்தது யார்? அல்லாஹ். புரியுதுங்களாமா? அப்போ கல்வி கற்பதற்காக நாம வரும்போது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லக்கூடிய விஷயங்களை கற்று நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தும் போது சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல பாதையை, நல்ல குணம் கொண்ட பாதைகளை அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி தருவான். நமக்கு இலகுவா இருக்கும். நாம கேமை விளையாடுறது விடுறது இலகுவா இருக்கும், படம் பார்க்கறது விடுறது இலகுவாக இருக்கும், தொழுகுவது இல ரொம்ப இலகுவா இருக்கும், நோன்பு நோற்பது இலகுவா இருக்கும். உம்மா வாப்பா பெற்றோர் சொல்லக்கூடியதை உடனே கேட்டு அவங்களுக்கு துன்பம் கொடுக்காம நடப்பது இலகுவாக இருக்கும், உண்மை பேசுவது இலகுவாக இருக்கும், பொய்